ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கத்திரிக்காய் முடியை வந்து கெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த குலை கிடைக்கும் அந்த குலையெல்லாம் இப்படி எடுத்து இப்படி சொருவிக்கலாம். சொருவுனா நல்லாயிருக்கும். நானே இதை பண்ணி 13 வருஷங்கிட்ட ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். 12th படிக்கல பண்ணதுக்கப்புறம் பண்ணவே இல்லை, இப்போ தான் பண்ணுறேன். அப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம் டைம் கிடைக்கல ஹாஸ்டல்னால. அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் சுத்தமாக பண்ணவே இல்லை. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் கிடச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறோம்.
அடடா.
இப்போ வந்து இது டொயின், இதை வந்து இப்படி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து இப்படி இழுத்துக்கணும். பாப்பா அழுகுற சவுண்டு கேட்குதா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறேன். வர மாட்டேக்கு, ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூத்தர் வர விழுது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின் காணாதுன்னு நினைக்கேன். அப்போ வந்து நாங்கள் ஓலையை வச்சு பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டொயின் ஓலை ஆப்போசிட் சைடும் இந்த சைடும் போட்டுட்டு பண்ணுவோம். எனக்கே டச்சு விட்டுனா வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல ஒரு ட்ரெயின் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ட்ரெயின் காணாது. லாஸ்ட்டில் என்ன பண்ணால் இப்படி ஒரு முடிச்சாணி போடணும். நல்லா போடனால தான் ஆட்டோவில் ஏற்றுற கீழே விழுந்துரும். இன்னொரு ட்ரெயின் நான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நான் போட்டுக்கிறேன்.